யுத்தத்தினால் வெற்றி நமக்கு நிச்சயம்.
போரிடுவதற்கு முன்பாகவே விளைவு குறித்து உறுதியான விளக்கம் தருகின்றீர்.
இன்றைய தினப்போரில் வெற்றி எளிதாக கிட்டும். துரியனுடைய தரப்பில் மாவீரர் எவரும் இல்லை. துணை நிற்கும் காந்தார அரசர் சூழ்ச்சி புரிவதில் மட்டுமே சாதுரியம் கொண்டவர்.
இன்று மாமா சல்லியனை வதைப்பது என்னுடைய கடமை. பிறகு துரியன் தனித்து நிற்பான்.
துரியன் எனக்கு முன்னால் பலமற்றவனாவான். அவனது சக்திகளை எல்லாம் என்றோ நான் பறித்து விட்டேன்.
சத்ருவை பலமற்றவன் என்று எண்ணும் வீரன் யுத்தம் தன்னில் தோல்வியைத் தழுவுவான் பீமா. கொடிய சிங்கத்தை சாய்க்கும் கஜத்தின் செவிகளில் எறும்பானது நுழைந்தால் கஜம் பலமிழந்து போகும், மண்ணில் உருக்குலைந்து வீழும். சத்ருவானவன் எந்த பலம் கொண்டு யுத்தகளம் பிரவேசிப்பான் என்று அறியோம். சத்ருவின் பலம் பற்றிய ஞானத்தை பெறாது பலகீனமானவன் என்றுணர்வது பெரும் தவறாகும் பீமா. அதோடு தன்னுடைய பலத்தை மிஞ்சிய சக்தி உலகில் இல்லை என்னும் உணர்வு யுத்த பூமியில் தோல்விக்கு வித்திட வல்லது. அதை மனதில் கொள்வாயாக.